திமுகவின் முக்கிய மற்றும் மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் அண்ணா அறிவாலயத்திற்கு வந்திருந்த பொழுது திடீரென ஏற்பட்ட உடல்நலக் குறைவு காரணமாக அவசர அவசரமாக அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா துரைமுருகன் அவர்களுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் உடல்நலக் குறைவில் இருக்குது. இதுக்கு முன்னாடி அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு பக்கம் வந்து சிகிச்சையில் இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணா அறிவாலயத்திற்கு வந்திருந்த பொழுது திடீரென ஏற்பட்ட மூச்சு திணறல் காரணமாக இப்போ அவசர அவசரமாக அப்போலோ மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சேர்த்திருக்காங்க. ஸோ இதனை தொடர்ந்து மருத்துவர்கள் அவரை வந்து பரிசோதனை செய்யப்பட்டு துரைமுருகன் அவர்கள் எந்த நிலைமையில் இருக்கார், அவருக்கு என்ன நடந்திருக்கு என்பது தீவிர சிகிச்சைக்கு பின் அவர் வந்து சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அதனைத் தொடர்ந்து நீர்வளத்துறை மற்றும் கனிமவளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் இந்த மணல் குவாரி விஷயத்தில் ஏற்கனவே அவர் மீது பல வழக்குகள் போடுவதற்கான வாய்ப்புகளை அமலாக்கத்துறை வந்து தேடி கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா துரைமுருகன் அவர்கள் திடீரென மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக திமுக தரப்பிலிருந்து தற்பொழுது பரவலாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனைத் தொடர்ந்து திமுக தரப்பிலிருந்து திமுக தொண்டர்கள் அனைவருமே மருத்துவமனையில் குவிக்கப்பட்டுள்ளதாகவும் அதனைத் தொடர்ந்து துரைமுருகன் அவர்கள் உடல்நிலை குறித்து திமுகவினர் உச்சக்கட்ட பரபரப்பில் இருப்பதாகவும் ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இதனைத் தொடர்ந்து மருத்துவமனையில் சுற்றி போலீஸ் படையினரை குவிக்கப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு மக்களே. ஸோ துரைமுருகன் அவர்கள் என்ன ஆயினாரு, எப்படி இருக்காரு, அவருடைய உடல்நிலை குறித்து என்ன அறிவிப்புகளை வந்து மருத்துவமனை சொல்ல போகிறாங்க. ஸோ அதனைத் தொடர்ந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா துரைமுருகன் அவர்கள் அமலாக்கத்துறைக்கு பயந்து ஏற்கனவே மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிப்பது போல் தப்பிச்சார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் இப்போது எந்த அளவுக்கு அவருடைய உடல்நிலையில் மாற்றங்கள் இருக்குது, எந்த அளவுக்கு பாதிப்புகள் உண்டாகி இருக்குது, அவர் எவ்வளோ சீக்கிரம் வந்து ரெக்கவர் ஆகி வெளியே வரப்போகிறாரு, அதனைத் தொடர்ந்து அவருடைய உடல்நிலை குறித்து எந்த மாதிரியான விளக்கத்தை மருத்துவமனை வந்து தற்பொழுது சொல்ல போகிறாங்க என்பதுதான் முக்கியமான விஷயமா இருக்குது. இப்போ அந்த மணல் குவாரி விஷயத்தில் கிட்டத்தட்ட 4000 கோடி ரூபாய் வந்து மோசடி செஞ்சதாக சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. அவருடைய உதவியாளர் அதே மாதிரி திமுகவின் முக்கிய பிரமுகராக இருக்கக்கூடிய நபர் ஒருவர் வெளியிட்ட வீடியோவை வைத்துக்கொண்டு துரைமுருகன் அவர்கள் எந்த அளவுக்கு ஊழல் பண்ணியிருப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் வெளியானது. இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் பார்த்தீங்கன்னா அமைச்சர் துரைமுருகன் அவருடைய உடல்நிலை எந்த அளவுக்கு இருக்குது. ஏற்கனவே முதலுதவி சிகிச்சை வந்து பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலுமே இப்போ வந்து அவசர அவசரமாக மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. அவருடைய உடல்நிலை குறித்து முழு பரிசோதனை செய்யப்பட்ட பிறகு மருத்துவர்கள் அவருக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்றத தெளிவான விளக்கத்தை ரிப்போர்ட் மூலியமாக கொடுப்பாங்க. ஸோ நம்ம பார்க்கலாம் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் உடல்நிலையில் என்ன மாதிரியான ரிப்போர்ட் வந்து வரப்போகுது மக்களே. தற்பொழுது திமுகவின் முக்கிய மற்றும் மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் உடல்நிலை பாதிப்பு காரணமாக அப்போலோ மருத்துவமனையில் அவசர அவசரமாக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.